டீம் Batting ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்களோ பல்ல கடிச்சிக்கிட்டு விக்கெட்ஸ் விடாம ரன் ரேட் வந்து பெருசா பார்க்காம ஒரு 4.5 to 4.8 runs per ஓவர்ல ஆடினாலுமே என்னன்னா அது போரும் தான். அப்புறம் 25 ஓவர்ஸ்க்குமே என்ன எடுத்துட்டு போகணும் அப்படின்னா யாரு கம்மியான விக்கெட்ஸ் விட்டுருக்காங்களோ அவங்க எடுத்துட்டு போகணும். நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டாட் சொல்றேன். நான் இது வந்து பார்த்ததுல டி20ஸை பொறுத்த வரைக்கும் 8 டி20ஸ்ல ஃபர்ஸ்ட் 8 ஓவர்ஸ்ல யார் கம்மியான விக்கெட்ஸ் விடுறாங்களோ அவங்க 62% of the matches win பண்ணியிருக்காங்க. அதாவது 8 மேட்ச்ல 5 மேட்ச் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. யாருன்னா எந்த டீம் வந்து ஃபர்ஸ்ட் 8 ஓவர்ஸ்ல கம்மியான விக்கெட்ஸ் லூஸ் பண்ணுதோ அதை 5 மேட்ச் ஜெயிச்சிருக்கு. 3 மேட்ச் மட்டும்தான் என்னன்னா அதை தாண்டி lower order contribution, middle order contribution பண்ணி ஜெயிச்ச டீம்ஸ்ங்கிறது வெறும் 3 மட்டும்தான் 8ல. ஸோ அது ஃபர்ஸ்ட் 8 ஓவர் செட்டிங்ன்றது முக்கியம். நம்ம 50 ஓவர்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபர்ஸ்ட் 15 to 25 overs வரைக்கும் எந்த டீம் வந்து கம்மியான விக்கெட்ஸ் லூஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து என்னன்னா ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு. செகண்ட் ஃபேக்டர் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டெத் ஓவர்ஸ்ல எந்த டீம் வந்து நிறைய ரன் ஸ்கோர் பண்றாங்களோ அந்த டீம்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து வின் பண்றதுக்கு இது சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு சான்சஸ், இந்த ரெண்டு இடத்துல யார் பாக்ஸை டிக் பண்றாங்களோ அவங்க தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேட்சை ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு.